தமிழகத்தில் இயங்கும் நான்கு ரயில்களுக்கு புதிய பெட்டிகளானது வழங்கப்பட உள்ளது. நாகர்கோவில் தாம்பரம் மற்றும் செங்கோட்டை சிலம்பு ரயிலுக்கு வந்து கூடுதல் பெட்டிகள் மற்றும் வந்து இனிமே இந்த ரயில் வந்து தாம்பரத்திலிருந்து தான் புறப்பட போகுது. பாம்பன் பாலத்தில் இயக்கப்பட இருக்கும் முதல் ரயில் இன்ஜின் எது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number one double six one three one double six one four Coimbatore Rajkot Rajkot Coimbatore ரயிலுக்கு வந்து புதிய எல்ஹெச்பி வகை பெட்டிகளானது இயக்க வந்து பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. அதே போல் train number double two six zero one double two six zero two Chennai central Shirdi ஆகிய ரயிலுக்கு வந்து புதிய எல்ஹெச்பி வகை பெட்டிகளானது இயக்க வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த இரண்டு ரயில்கள் வந்து எல்ஹெச்பி வகை பெட்டிகளாக மாற்றப்படும் போது ராமேஸ்வரம் கோயம்புத்தூர், அதாவது கோயம்புத்தூர் ராஜ்கோட் ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி தான் ராமேஸ்வரம் கோயம்புத்தூர் ரயில் இயக்குறாங்க. அதனால் இந்த ராமேஸ்வரம் கோயம்புத்தூர் ரயிலும் எல்ஹெச்பி வகை பெட்டிகளாக மாறிடும். அதே போல் சென்னை சென்ட்ரல் சீரடி ரயிலும் வந்து எல்ஹெச்பி வகை பெட்டிகளாக மாற்றும் போது இந்த ரயிலோட பெட்டி பகிர்மானம் பார்த்தோம்னா சென்னை சென்ட்ரல் நாகர்சோல் வரப்போகிற ரயிலுக்கோட வந்து பெட்டி பகிர்மானம் செய்து ஸோ இந்த ட்ரெயின் வந்து எல்ஹெச்பி வகை பெட்டிகளாக மாற்றிடும். கூடிய விரைவில் இந்த ரயிலுக்கான எல்ஹெச்பி பெட்டிகள் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருவாங்க. ஏன்னா ராமேஸ்வரம் கோயம்புத்தூர் ரயிலுக்கு வந்து ஆல்ரெடி வந்து எல்ஹெச்பி வகை பெட்டிகள் வந்து ஒதுக்கீடு செய்து ஒரு சில காரணங்களுக்காக அந்த எல்ஹெச்பி பெட்டிகளான வழங்கப்படாமல் இருந்தது. தற்போது வந்து மீண்டும் வந்து பரிந்துரை அனுப்பியிருக்காங்க. ஸோ ரொம்ப சீக்கிரமே வந்து எல்ஹெச்பி வகை பெட்டிகளானது இந்த நான்கு ரயில்களுக்கும் இணைக்கப்பட்டுவிடும். Train number two zero six eight one two zero six eight two Sengottai Tambaram Tambaram Sengottai Silambu அதிவேக விரைவு ரயிலானது ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து சென்னை எழும்பூரில் தான் இயங்கிட்டு இருந்துச்சு. இந்த ரயிலில் வந்து கூடுதல் பெட்டிகள் இணைத்து இயக்கிறதுக்காண்டியும் மேலும் வந்து அங்கு நடைபெறும் பணிகள் காரணமாக இந்த ட்ரெயினோட டெர்மினல் வந்து தற்காலிகமாக ஷிஃப்ட் பண்ணாங்க. அதோட ஒரு டைமிங் பீரியடானது ஜூன் மாதம் வரை நீட்டிச்சிருக்காங்க. அதன்படி தாம்பரத்திலிருந்து செங்கோட்டை நோக்கி புறப்படும் ரயிலானது ஜூன் பதினெட்டாம் தேதி வரையும் தாம்பரத்திலிருந்து தான் புறப்படும். அதே போல் செங்கோட்டையிலிருந்து வரும் ரயிலானது ஜூன் பத்தொன்பதாம் தேதி வரை தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும். இந்த ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்யும் train number double two six five seven double two six five eight Tambaram Nagercoil Nagercoil Tambaram ரயிலும் வந்து தாம்பரத்திலிருந்து தான் தொடர்ந்து இயக்கப்பட இருக்கு. தாம்பரத்திலிருந்து புறப்படும் ரயிலானது ஜூன் பதினாறாம் தேதி வரையும் நாகர்கோயிலிருந்து வரும் ரயிலானது ஜூன் பதினேழாம் தேதி வரையும் நா தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும். அதனால மக்களுக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டால் வந்து ஸோ இந்த மாதிரி இந்த ட்ரெயினை வந்து சென்னை எழும்பூருக்கு பதிலாக வந்து தாம்பரத்திலிருந்து இயக்கும் போது இந்த ரயில் வந்து கூடுதல் பெட்டிகள் இணைத்து இயக்கப்படும். அதன்படி இந்த ரயிலில் வந்து கூடுதல் பெட்டிகள் இணைச்சிருக்காங்க. எந்தெந்த பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இந்த ரயிலோட ஃபர்ஸ்ட் ஏசி மற்றும் செகண்ட் ஏசியில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. மூன்று அடுக்கு ஏசியில் வந்து இரண்டு பெட்டிகள் கூடுதலாகும். ஸ்லீப்பர் பெட்டிகள் வந்து இரண்டு பெட்டிகள் கூடுதலாகும். முன்பதிவில்லா பெட்டிகள் வந்து கூடுதலாக ஒரு பெட்டிகளும் சேர்த்து மொத்தமாக இருபத்தி மூணு பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது தொடர்ந்து இயங்கும். இதுக்கு முன்னாடி இந்த ரயில் வந்து சென்னை எழும்பூர்ல இயங்கும் போது பதினேழு பெட்டிகள் தான் இருந்துச்சு. ஸோ இந்த ட்ரெயின் வந்து தாம்பரம் டெர்மினலுக்கு மாற்றினதுனால இந்த ரயிலோட பெட்டிகள் பார்த்தோம்னா கூடுதல் வந்து ஆறு பெட்டிகள் இணைச்சிருக்காங்க. இதன் மூலம் மக்களின் அதாவது அந்த காத்திருப்பு பெட்டிகள் மற்றும் வந்து அன்ரிசர்வ்டு பெட்டிகளில் வந்து பயணிகளின் அந்த கூட்ட நெரிசலை தவிர்க்கிறது இது எல்லாமே வந்து சாத்தியப்பட்டிருக்கு.
அடுத்ததாக வந்து நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா புதிய பாம்பன் பாலம் திறப்பு விழா. புதிய பாம்பன் பாலம் திறப்பு விழா அப்படிங்கிறது மார்ச் மாதம் தான். ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து எப்போன்னு தெரியல, மார்ச் மாதம் பாம்பன் பாலமானது திறக்கப்பட்டுவிடும். பாம்பன் பாலம் திறக்கிறதுக்கான இறுதிக்கட்ட ஒரு ரயில் ஒத்திகையானது பாம்பனில் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இதில் வந்து அந்த ட்ரெயின் வந்து எப்படி இயக்குவாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நான் அந்த ஒரு ஃபுட்டேஜ் மட்டும் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். நமக்கு வீடியோ எடுக்கிற அந்த சந்தர்ப்பமானது கிடைக்கல. இந்த இனாகுரல் ட்ரெயின், அதாவது துவக்க ரயிலானது இரண்டு சைடும் லோக்கோமோட்டிவ் கொண்டு இயக்கப்பட இருக்குது. இதற்காக பிரத்யேகமாக நம்மளோட இந்திய தேசிய கொடியை பிரதிபலிக்கும் விதமாக வந்து ரயில் இன்ஜின் வந்து தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப சீக்கிரம் வந்து திறப்பிலான தேதியானது அறிவிக்கப்பட இருக்குது. கண்டிப்பாக வந்து புதிய ரயில்கள் இயக்கமும் அறிவிப்பாங்க. அந்த ரயில் இன்ஜின் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மக்கள், இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.